சோசியல் மீடியாவை ஓப்பன் பண்ணி பார்த்தாலே
பிள்ளைங்க எல்லாம் இறந்துட்டாங்க. வீடு எல்லாம் போயிருச்சு, மூடி போயிருச்சு.
இலங்கையில் நடந்த அனர்த்தங்களும் நிறைய அழிவுகளும் தான் அதிகமாக பகிரப்பட்டிருக்கிறது. சென்ற வாரம் ஒரு பதிவேற்றம் செய்திருந்தேன். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அத்தியாவசிய பொருட்களை கொண்டு சேர்க்கணும் என்ற ஒரு பணியை எங்களோட டீம் மூலமாக நான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். நிறைய என்னுடைய நண்பர்கள் எனக்கு ஆதரவளிச்சாங்க. நாங்கள் தெல்தோட்டா அப்படிங்கிற ஒரு கிராமத்துக்கு போயிருந்தோம். இந்த பாதைகளில் பயணம் செல்ல முடியாத ஒரு நிலைமை, மண் சரிவால் நிறைய பாதிப்பு ஏற்பட்டு ஒரு வாகனத்தில் கூட செல்ல முடியாத நிலைமையில தான் நாங்கள் அந்த பொருட்களை கொண்டு போய் நாங்கள் சேர்த்திருந்தோம். என்ன விடயத்தை நாம் செய்யணும் அப்படின்னா கூட, ஒரு நலவு செய்யணும் அப்படின்னா கூட நமக்கு ஒரு தகுதி இருக்கணும். என்னட்ட இருந்தது முழுக்க முழுக்க இந்த குடிசைக்காரன் அப்படிங்கிற ஒரு பேஜும் என்னோட இருக்கின்ற நண்பர்களும் தான்.
இந்த டைம்ல செய்ய இல்லாட்டி மற்ற டைம்ல செஞ்சு வேலை இல்லை.
நோக்கம் என்னன்னா எல்லாருக்கும் இது போய் சேரணும்.
ஓ ஓ அதுவும் ஆனா என்னைய
இது முஸ்லீமா இருக்கலாம், இந்துவா இருக்கலாம்.
கட்டாயம் இப்போ ஏழாம இருக்கிறவங்க இன்னும் சாமான் ஒன்றும் கிடைக்கல, வழி இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு இது போயிட்டு கிடைக்கணும்.
பொறுத்தளவுல ஆனா இன்னொரு
தேவையான மக்கள் நிறைய இருக்கிறதால மேலதிகமான பொருட்கள் நிறைய இடங்களுக்கு போகுது.
3 இடத்துக்கு போயிட்டு திரும்பிட்டு வரோம்.
ஃபஸ்ட் டைம் இங்கே கொண்டாந்து தரது இங்கே தான்.
தெல்தோட்டையிலே பின் ஹத்தாப் ஜும்மா பள்ளி என்று சொல்லக்கூடிய இந்த ஹைத் என்ற இடத்துக்கு வந்திருக்காங்க. இதுவரைக்கும் எந்த உதவியும் இதுவரைக்கும் வந்து கிடைக்கல. அல்லாஹு தாலாவுடைய ஏதோ ஒரு நாட்டத்தை கொண்டு இந்த இடத்துக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கிறான். இன்ஷா அல்லாஹ் இவருடைய வளர்ச்சிகள் இன்னும் தொடரணும், மக்களுக்கு இன்னும் போயிட்டு சேரணும். அல்லாஹு தாலா இவருடைய சதக்காக்களையும் பொருந்திக் கொள்ளணும், இவருடைய தியாகங்களையும் அல்லாஹ் பொருந்திக் கொள்வதோடு.
உண்மையிலே வேற லெவல்ல கவனிச்சாங்க. அதே மாதிரி குடிசைக்காரன் டீமை வந்து வந்து மேலே வீட்டில் சமையல் ஏற்பாடு கூட இல்லை, இருந்தாலும் கூட கடையில் நிறைய பராட்டா பருப்பெல்லாம் தந்து ஒரு வயிறு நிரம்ப சாப்பிட வச்சு சந்தோஷமா வழி அனுப்புனது கூட எங்களுக்கு ஒரு சந்தோஷமான விஷயம். அதே போல் எங்களுடைய பாடசாலையுடைய அதிபர் நைமுல்லா ஆசிரியர் இருக்கிறாரு. ஊரை பற்றி சில விஷயங்களை கட்டாயம் சொல்லணும் மக்களுக்கு.
கம்பளைக்கு போயிட்டு கம்பளையை விட தெல்தோட்டைக்கு தேவை என்று கருதி தெல்தோட்டைக்கு வந்த இந்த சகோதரர்களை நான் தெல்தோட்டை மக்கள் சார்பாக நான் வரவேற்றுக் கொள்கிறேன். இங்கு இருக்கின்ற பிரதான 2 பொது போக்குவரத்தும் முற்றாக தடைப்பட்டிருக்கிறது. உலர் உணவுப் பொருட்களை எங்களை ஒப்படைத்து சென்றிருக்கிறார்கள். நான் கட்டாயமாக அதனை உரிய மக்களுக்கே நாங்கள் வழங்குவோம் என்ற உறுதியை நாங்கள் இச்சந்தர்ப்பத்தில் கூறிக்கொள்கின்றோம். அன்பளிப்புகளை செய்தவர்களுக்கும் அல்லாஹ் தாலா மென்மேலும் உடல் ஆரோக்கியத்திலும் பொருளாதாரத்திலும் பரக்கத் செய்ய வேண்டும் என்று பிரார்த்தித்து சமூகம் அளித்த உங்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர் என்று கூறி விடைபெறுகின்றேன்.